இருபத்தி ஓராவது பக்கம்ன்றது யாருக்குமே தெரியாது. இவ்வளவு நாள் நம்மளை ஏமாத்திருந்தானுங்க, பெரியார் பெரியார் பெரியார்னு ஏமாத்திருந்தானுங்க.
ம். ஆமா.
டேய், உன் பெரியார் இதை சொல்லியிருக்கிறான்டா, என்னன்னு சொல்லியிருக்கிறான் உன் பெரியார், நல்லா படி.
ஆ. ஆ.
ஓட்டு வாங்குவதற்காக பொண்டாட்டியை கூட கூட்டி கொடுப்பவன் திமுக காரன் நான் சொல்லல.
ஏங்க ஒரு நிமிஷம் கம்முனு இருங்க.
இருபத்தி ஓராவது பக்கத்துல பெரியார் சொல்லியிருக்காரு.
ஏங்க இனி
திருட்டு ரயில் ஏறி வந்து இன்னைக்கு வந்துட்டு இன்னைக்கு ஒரு ஒரு ரூபா பணம் இல்லாமல் டிக்கெட் எடுக்க கூட வக்கு இல்லாமல் திருட்டு ரயில் ஏறி வந்த குடும்பத்துக்கு இன்னைக்கு ஆசியாவிலே மிகப்பெரிய பணக்கார குடும்பமாக இருக்குது. இவங்களுக்கு எப்படி பணம் வந்துச்சு?
ஆமா, ஏழாவது இடத்துல இருக்கிறாங்க.
ஆ? மக்களாக இவரை பேசும் பொருளாக்குறாங்க. அதாவது நல்லதோ கெட்டதோ, நீ தூற்றுறியோ போற்றுறியோ, இன்னைக்கு Annamalai என்ற ஒரு நபர் இல்லை என்றால் தமிழக அரசியல் கிடையாது.
கிடையாது. அது வந்து பாஜக மாத்திரமல்ல, அனைத்து கட்சிகளும் இன்றைக்கு Annamalai யாரை.
ம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில நிறைய பேர் பயங்கரவாதிகள் இருக்கிறாங்க.
ஆமா,
அதாவது வெளிநாட்டில தப்பு பண்ணிட்டு இந்தியாவில் வந்து பதுங்கி, அதுவும் பதுங்கு புகழில் பயங்கரவாதிகள் புகலிடமாக இன்னைக்கு tamilnadu மாறிடுச்சு. அதுல விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் இன்னைக்கு அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து, அவங்களுக்கு அரவணைப்பு பண்ணி, அவங்களுக்கு செலவெல்லாம் பண்ணி இன்னைக்கு அந்த பயங்கரவாதிகளுக்கு ஸ்பான்சராக இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள்.
இதுல நீங்க இனி airportmoorthy போன்ற ஆட்கள் சொன்னா அப்போ முப்பது பேர் குண்டாஸ் போடும் மக்கள் பாருங்க.
யாருன்னா சொன்னா அவங்களை குண்டாசில போறதுக்கு கூட முப்பது பேரும் போவீங்க. அதாவது மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவோ தலித்துக்களுக்கு எதிரான ஒரு விஷயங்கள் இங்க நடக்குது. அதற்கெல்லாம் குரல் கொடுக்காத இந்த விசிகாவை சேர்ந்த அட்வொகேட்டுங்க ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு நீங்க ஒன்று கூடி ஒரு குண்டாஸ் போடுற அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்குறீங்கன்னா, இந்த ப்ரெஷரை உங்கள் சமூகத்தை சார்ந்த உங்கள் ஜாதியை சார்ந்தவங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களுக்கு நீங்க இதை பண்ணிருக்கலாமே.
எங்க அவங்க
சொல்லுங்கய்யா.
என்னய்யா, நம்ம அண்ணன் முன்னாள் மாநில தலைவர் அண்ணன் Annamalai பற்றி ஒரே கான்ட்ரவர்சியா ஓடிக்கொண்டே இருக்குது.
அதெல்லாம் பச்சை பொய்ன்னு ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும். அவங்க சொல்றதெல்லாம் பச்சை பொய்ன்னு.
இல்லை, அந்த அந்த இப்போ அந்த மூவர் குழுவா நாவர் குழுவா நால்வர் குழு வந்து இதே போல.
நாலு குழு அது. அதாவது அந்த நாலு குழு வந்துட்டு ஒரு முக்கிய கட்சிக்கிட்ட பணம் வாங்கிட்டு வேண்டுமென்றே Annamalai மேலே அவதூறு பரப்புறாங்க.
ஆ ஆ அப்படியா?
ம்.
ஆ
அந்த முக்கிய கட்சியோட பினாமி ஆயிட்டாங்க அந்த நாலு பேருமே. இப்போ
சரி, நான் என்ன கேட்குறேன்னா, அண்ணன் Annamalai அண்ணக்காவடியா, அனாதையா? அவருக்கு தாய் தகப்பன் இல்லையா? இல்லை அவருக்கு வந்து அக்கா தங்கச்சி இல்லையா?
சொத்து பத்து இல்லையா?
சொத்து பத்தி இல்லையா?
ஆ ஆ இல்லையா?
இல்லை ஆடு மாடு இல்லையா? நிலம்புலன் இல்லையா? எத்தனை ஏக்கரா கணக்கில் சொத்து இருக்கு தெரியுமா?
ஐயா சொத்து இருக்குது. ஆமாம்.
டேய் முட்டா பசங்களை, அவர் சாதாரண ஆள் கிடையாது.
ஆ
அவர் வந்து ஒரு ஒரு ஐபிஎஸ் காவல் அதிகாரி, ஒன்பது வருஷம் இருந்துக்கிறாரு.
இப்போ ஒம்பது வருஷம் இருந்திருக்கிறாரு, நாலு வருஷம் இந்த கட்சியில் இருந்திருக்கிறாரு.
ஆமா, கட்சியில இருந்துக்கிறாரு.
ஆ ஆ ஆ
இன்னொன்று அவங்களுடைய மனைவி அக்கா வந்து அவங்கள வந்து கோருன்னு கோருன்னு சொல்ல சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்தை நடத்துறாங்க பெங்களூர்ல.
நடத்துகிறாங்க பெங்களூரில்.
இவங்க ரெண்டு பேரும் வந்து நல்ல யூனிவர்சிட்டியில படிச்சவங்க.
ஆமாம்.
இப்படிப்பட்ட ஆளை வந்து நீங்க வந்து சொத்து வாங்கிட்டாரு. ஏன் சொத்து? அதுவும் பாருங்க, எண்பது கோடி ரூபாய் சொத்தே கம்மி அவர் வாங்குறதுக்கு.
எனக்கு தெரிஞ்சு அவருடைய உழைப்புக்கும் அவங்க ஒய்ஃபோட டேலண்ட்டுக்கும் அவங்க ஒய்ஃபோட டேலண்ட்டுக்கும் உழைச்சி சம்பாதிச்சாலே இந்நேரம் அவங்க கிட்ட ஐநூறு கோடி சொத்து இருந்திருக்கும்.
அவர் கண்டிப்பா இருக்கணும்.
ஆமா.
இன்னைக்கு வந்து நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி மாதிரி சின்ன வயசு இளம் வயசா இருந்தா கூட குடும்பத்தை விட்டுட்டு கொள்கை தான் வேணும் என்று சொல்லி தமிழகத்துல மாற்றம் வேணும் என்று சொல்லி மூணு பர்சன்ட் இருந்த ஓட்டை நாளாக்குனார்.
பதினொன்று புள்ளி நாலு ஆக்குனாரு.
இப்படிப்பட்ட மகான இன்னைக்கு பாத் நேத்து பாத்தீங்களா, அதுவும் இவனுங்க குற்றச்சாட்டு வைக்கிறேன்னு எப்படி தெரியுமா வைக்கிறானுங்க, அந்த லேண்டு வாங்குவதற்கு முன்பதாகவே போடப்பட்ட பாலத்தை டிஎம்கே கூட, ஆமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்பதாக இங்க தொண்டாரம் தொண்டாமுத்தூர்ல ஒரு லேண்டை வாங்குறாரு.
அது ஏடிஎம் காட்சியில் போடப்பட்ட பாலங்க அது. ஆமாம் ஆமாம், முன்பு போடப்பட்ட பாலம் அது. ஆமாம் ஆமாம்,
அந்த லேண்டை வாங்கி யார் மீது பவர் கொடுக்குறாரு?
அவங்க ஒய்ஃப் மேலே.
அவங்க ஒய்ஃப் மேல பவர் கொடுக்குறாரு. அப்பதான்
அது கூட ஏன் கொடுக்குறாருனாக்கா, அப்போ கையெழுத்து கையெழுத்து போனால் இவர் போவோம், கூட்டம் வரும், மக்களுக்கு தொல்லை இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இவர் இவர் பவர் அவங்க ஒய்ஃப் கிட்ட கொடுக்குறாரு.
ஆ
ஏன்னாக்கா ஏதாவது அதில் வந்து இது பெயர் மாற்றமோ இல்லை வந்து பட்டா சிட்டா அடங்கல் இதெல்லாம் ஏதாவது வேலை செய்யணுமோ இல்லை ஒப்புதல் இது ஏதாச்சும் வேலை செய்யும் போது ஏதாவது தேவைப்படுதோ இதெல்லாம் பண்ணுறதுக்காக தான் அவர் வந்துட்டு அவங்க பேரில் இது கொடுக்குறாரு, பவர் ஆஃப் அட்டர்னி கொடுக்குறாரு.
கொடுக்குறாரு. ஆனா இந்த savukkushankar அண்ணன் கூட அவர் பெரிய ஆளு அப்படி.
ம். அவன் அண்ணன்லாம் கூப்பிடாதீங்க, அவன் என்ன சொல்லுங்க, ஏன் பெரியவராக இருந்தாலும் அவன் அவனே சொல்லுங்க, நோய் பிடிச்சவங்க அவன், நீ வேற கம்முனு இருங்க.
ஆ பரவாயில்லைங்க, என்ன நம்மளை விட பெரியவருங்க அவரு.
அவனுக்கு என்ன நோய் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
சரி வேணா விடுங்க, அவரு அவருடைய பர்சனல் விஷயத்துல போகணும்.
விட்ருங்க.
இந்த முட்டா பசங்க என்ன பண்றானுங்க, இன்னொருத்தருடைய பர்சனல் விஷயத்துல உள்ள போறானுங்க.
ம் ம் ம்
அதாவது இவர் எப்படியாவது அழிக்க பார்க்கணும், மாநில பதவியில த தலைவர் இருந்து த தலைவராகவும் இல்லை, அப்படி இருந்தும் மக்கள் மக்கள் வந்து இன்னும் ஒரு ஏகோபித்து கொண்டாடுறாங்க.
ம் ம் ஆதரவு தெரிவிக்கிற ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
இளைஞர்கள் வந்து எங்க பட்டி தொட்டி எல்லாம் மாற்று கட்சிக்காரங்களும் கேட்கறான், எங்க Annamalai டிவியில பேச மாட்டேன்றாரு, Annamalai பிரஸ் மீட் கொடுக்க மாட்டேறாரு, எப்போ வருவார் திரும்பி, எப்போ வருவார் திரும்பி, எப்போ வருவார் திரும்பி.
கேட்குறான். ஏங்க அவருடைய அரசியலே ஒரு ஆக்ரோஷமான அரசியலுங்க.
ம்
அதாவது இருபத்தி ஓராவது பக்கம்ன்றது யாருக்குமே தெரியாது. இவ்வளவு நாள் நம்மளை ஏமாத்திருந்தாங்க, பெரியார் பெரியார் பெரியார்னு ஏமாத்திருந்தாங்க.
ம் ஆமா.
டேய் உன் பெரியார் இதை சொல்லியிருக்கிறான்டா, என்னன்னு சொல்லியிருக்கிறான் உன் பெரியார், நல்லா படி.
ஆ ஆ
ஓட்டு வாங்குவதற்காக பொண்டாட்டியை கூட கூட்டி கொடுப்பவன் திமுக காரன் நான் சொல்லல.
எங்க ஒரு நிமிஷம் கவனம் இருங்க.
இருபத்தி ஓராவது பக்கத்துல பெரியார் சொல்லியிருக்காரு.
ஏங்க இன்னைக்கு தவறுங்க அதெல்லாம்.
பெரியார் பிறந்தநாள் யார் கொண்டாடுறா?
திமுக காரனா?
திமுக காரன் தான் பெரியார் கேட்டார் இந்த கேள்வியை. திமுக காரன், இந்த கழகக்காரன், இருங்க இருங்க தெளிவாக சொல்றேன், இதுல சொல்றேன்.
சரி இருங்க, சரி சரி இருங்க இருங்க, அந்த பக்கத்தை திரும்பி சொல்லுங்க தெளிவா மக்களுக்கு.
இன்னைக்கு இன்னைக்கு தாங்க இதை பேசணும். அதாவது இரு விடுதலை விடுதலை வந்து இருபத்தி ஓராவது பக்கம். அந்த இருபத்தி ஓராவது பக்கத்துல ராமசாமி நாயக்கர் கன்னடக்காரர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது நீங்கள் நீங்கள் போற்றக்கூடிய தந்தை பெரியார் அவர்கள், இன்று பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய தந்தை பெரியார் அவர்கள், இன்று இந்த தந்தை பெரியாருக்கு பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய கொண்டாடி கொண்டிருக்கிற திமுக காரனை பார்த்து, யாரை பார்த்து?
ஆ ம் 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 திமுக காரனை மட்டும் பார்த்து.
திமுக காரனை பார்த்து என்ன கேட்டிருக்காருனாக்கா, இந்த கழகக்காரன்கள், அதாவது திமுக காரர்கள் ஓட்டு பெறுவதற்காக வெற்றி பெறுவதற்காக பொண்டாட்டியை கூட கூட்டி கொடுப்பார்கள்.
ம் ம் அதை படிக்க சொல்லட்டுமா ஐயா திமுக காரங்களே?
அது படிய
இவர் அண்ணன் வந்து சதீஷ் அண்ணன் வந்து பொய் சொல்லுங்க.
ஆமா
விடுதலை என்ற ஒரு பக்கத்துல அந்த புத்தகத்துல இருபத்தோராம் பக்கத்துல இப்படிப்பட்ட வார்த்தையை இன்றைக்கு பிறந்தநாள் கொண்டாடுகின்ற ஈரோட்டு கழவர் அப்ப
ம் புத்தகத்துல பிறந்த நாள் கொண்டாடுபவர்களையே சொல்லியிருக்கிறாரு.
சொல்லுகிறார். அதுவும் திமுக காரன் தான் சொல்லுகிறார்.
நீங்க யாருக்கு பிறந்த நாள் கொண்டாடுறீங்களோ அவங்களையே தான் அவர் அப்படி சொல்லியிருக்கிறாரு.
வெக்கம் கட்டவங்கள.
அப்படி சொன்னவர்களுக்கு தான் நீங்க பிறந்த நாள் கொண்டாடுறீங்க. உங்களைய போல ஒரு மானங்கட்ட
ஓ இதெல்லாம் இது இதெல்லாம் வந்து முதல்ல வந்து சமூக ஊடகத்துல மக்கள் மத்தியில சொன்னவர் அண்ணன் Annamalai தான்.
Annamalai தான்.
அப்படிப்பட்ட புரட்சிலாம் பண்ணியிருக்கிறாரு.
ஆமா.
அவர் மீது ஒரு களங்கத்தை உண்டாக்க வேண்டும் என்று சொல்லி நினைத்தவர்கள் அந்த லேண்டை பத்தி நம்முடைய சமூக ஊடகத்துல எல்லாம் உண்மை தெரிஞ்சவங்க பத்தி எல்லாம் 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 சொன்ன பிற்பாடு இவனுங்கெல்லாம் வாயை முட்டானுங்களே.
ம். ஏங்க இல்லைங்க, தெளிவாக அதில் தெளிவாக சொல்லியிருக்காருங்க. என்னென்னு, நான் நாற்பது லட்சத்துக்கு ஸ்டாம்ப் டியூட்டி வாங்கினேன்.
ஆமா
நாற்பது லட்சத்துக்கு ஸ்டாம்ப் டியூட்டி பத்து பர்சன்ட் உங்களுக்கு இது பத்து பர்சன்ட் நாலு கோடி.
ஆமா நாலு கோடி, நாலே கால் கோடி.
நான் சொல்றது கைட்லைன் வேல்யூ நாலே கால் கோடின்னு வச்சுங்களேன்.
ம்
கைட்லைன் வேல்யூலேருந்து மூணு மடங்கு தான் உங்களுக்கு வந்துட்டு இந்த வேல்யூ.
ஆமா,
ரைட்டா? அப்போ நாலு கோடி பன்னெண்டு கோடி தான் வரணும் இவங்க சொல்கிறத பார்த்தாக்கா.
வரணும் வரணும்.
இப்போ பன்னெண்டு கோடின்றதை எப்படி நீங்கள் எண்பது கோடியாக சொன்னீங்க?
ஏய், நான் என்னடா கேக்குறேன்னா,
நான் ஒரு நாள் சிட்டியில் வாங்கிட்டேன், நான் சென்னை சிட்டியில் வாங்கினாரு பன்னெண்டு ஏக்கரை.
வாங்கட்டேன்றேன்.
ஆ ஆ ம்
நான் ஒண்ணு கேக்குறேன், அவர் ஒரு தனி மனிதன், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ இல்ல இல்ல நாடாளுமன்ற உறுப்பினரோ இல்ல வந்து ஒரு கவுன்சிலரோ ஒரு வார்டு மெம்பரோ கிடையாது.
ம் கிடையாது கிடையாது கிடையாது. ஆமாம்.
இவர் எதுக்கு வந்து பதில் சொன்னேன்றேன்.
அது இல்லாமல் திருட்டு ரயில் ஏறி வந்து இன்னைக்கு வந்துட்டு இன்னைக்கு ஒரு ஒரு ரூபா பணம் இல்லாமல் டிக்கெட் எடுக்க கூட வக்கு இல்லாமல் திருட்டு ரயில் ஏறி வந்த குடும்பத்துக்கு இன்னைக்கு ஆசியாவிலே மிகப்பெரிய பணக்கார குடும்பமாக இருக்குது. இவங்களுக்கு எப்படி பணம் வந்துச்சு?
ஆமா, ஏழாவது இடத்துல இருக்கிறாங்க பட்டியல்ல.
ஆ இந்த tipper lorry driver T R Baalu, நீ வந்து வெறும் டிப்பர் லாரியோட கிளீனர் டிரைவர் கூட கிடையாது.
Balu
நீ இன்னைக்கு கப்பல் இன்னைக்கு நாலஞ்சு கப்பல் வச்சுக்கிற, நாலஞ்சு ஒயின் ஷாப் வச்ச பண்ண ஒயின் ஷாப்பில் வரக்கூடிய சரக்குகளை தயாரிக்கக்கூடிய ஃபேக்டரி வச்சிருக்கிற.
இன்னைக்கு இன்னைக்கு கப்பல் வச்சுக்கிற. ஆ
இன்னைக்கு உன் பையன் அவ்வளோ தொழில்துறை அமைச்சராகி இன்னைக்கு அவ்வளோ சொத்து எப்படி வந்தது உனக்கு?
எப்படி வந்தது?
ஜெகத் ரட்சகனுக்கு எப்படி இவ்வளோ சொத்து வந்தது? ஜெகத் ரட்சகன் யாரு?
அதுவும் அதுவும் இவனுக்கு கேட்கறானுங்க, இவருக்கு எப்படி இவ்வளவு காசு? டேய் மண்ணாங்கட்டிங்களே, நான் ஆரம்பத்துல சொன்னது போல ஏன் அவங்க அப்பா சேர்த்து வச்சிருக்க மாட்டாரா, அவங்க அம்மா சேர்த்து வச்சிருக்க மாட்டாங்களா, அவங்க அவங்க தாய் மாமா சேர்த்து வச்சிருக்க மாட்டாரா?
ம் ஆ ஆ ம்
இவர் இவருனாவ ரோட்ல சுத்தி கண்ட ஆளு மாதிரி இவனுங்க பாருங்க.
ம் சரி, நீங்கள் அவ்வளோ ட்ரை பண்ணீங்கல்ல, அவ்வளோ ட்ரை பண்ணி அவங்களுடைய அக்கா வீட்டுக்காருக்கு நீங்கள் ரைடு வந்துச்சிங்க.
ஏன்னா இவ அதாவது ம்
ரைடில் என்ன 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 பிடுங்குனீங்க?
ரைடு விட்டோம். ஆமா, ஒன்றும் புடுங்கலையே.
என்ன பிடுங்கி என்ன கிழிச்சிங்க நீங்கள் சொல்லுங்கள்.
சரி, இவரா இவர் இல்ல இவர் இவரா இவர் நினைச்சிருந்தா அந்த ரைடை ரைடை வந்து தடுத்திருக்க முடியாதா?
வருமான வரித்துறை போய் என்ன பண்ணுச்சு? ஆ முடியும் முடியாதா? போய் எடுத்துக்கல.
ஏன்னா மடியில கனம் இருந்தாதான் வழி நம்ம பயப்படணும்.
நீ ரைடு போய் என்னையா பண்ண?
என்ன பண்ண என்ன பண்ண சொல்லு.
என்ன பண்ண சொல்லு? எத் நீ ஒரு ரைடு போய் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆக போகுது, ரெண்டு வருஷம் ஆக போகுது.
ஆமா ம் ஆமா.
என்ன கலெக்ட்னு சொல்லு? ரைடு போய் என்ன கலெக்ட்ன நீ?
ஆக உங்களுடைய எல்லா பொய்யான பிம்பத்தையும் உடைச்சிட்டாரு.
ஆ
நேத்து பாத்தீங்களா சிங்கம் சிங்களா எப்படி கெத்தா வந்துச்சு அக்கறைக்கு.
ம் இன்னொன்று இன்னொன்று தெரியுமா, இவனுங்க இந்த குற்றச்சாட்டை சொன்ன உடனே அண்ணா கொஞ்ச நாள் காணாமல் போயிருந்த Annamalai இன்னைக்கு மறுபடியும் பேசும் பொருளாயிட்டாரு.
ஆமா, கெட்டதோ.
யோ, நல்லதோ கெட்டதோ, ஆனா தமிழகத்துல பேசும் பொருளாக இருக்கக்கூடிய ஒரே தலைவன். இதை இப்படிதான் கலைஞர் என்ன பண்ணார் தெரியுமா? நல்லது செஞ்சாலும் சரி, கெடுதல் செஞ்சாலும் சரி, ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அரசியல் தன்னை சுற்றியே இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு தலைவர் தான் வந்துட்டு கலைஞர்.
ஆமா, மகாபரி மகாபரி உத்திசாலி அவர்
அவர் அதை விட நூறு மடங்கு மக்களாக இவரை பேசும் பொருளாக்குறாங்க. அதாவது நல்லதோ கெட்டதோ, நீ தூற்றியோ போற்றியோ, இன்னைக்கு Annamalai என்ற ஒரு நபர் இல்லை என்றால் தமிழக அரசியல் கிடையாது.
கிடையாது. அது வந்து பாஜக மாத்திரமல்ல, அனைத்து கட்சிகளும் இன்றைக்கு Annamalai யாரை உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது.
ம் ஆமா.
இன்னொன்று வந்து கண்டிப்பாக
எங்க ஏடிஎம் கிழக்கு செல்லூர்ராஜ் சொல்லியா, ஐயா நீங்க வந்து ஓட்டு கேட்கலாம் கூட போற, நீங்க வந்து சும்மா நின்று எங்களுக்கு பின்னாலே போதும், நாங்க ஜெயிச்சிரோம்.
ஆமா நின்று ஆஹ்
நாங்க யாரு பாஜக காரன் சொல்லலாம் கூட, ஏடிஎம்கேல இருக்கிற ஒரு மூத்த நிர்வாகி ஒரு அமைச்சர் சொல்றாரு. ம்
இன்னைக்கு நீங்க நீங்க சொல்றீங்க கலைஞர் குடும்பத்துக்கு போயிட்டீங்க.
ம்
நான் சிம்பிளா சொல்றேன், ஓஎம்ஆர்ல அதுவும் நான் வகித்த வகிக்கிற பகுதியில ஒருத்தன் வந்து என்ன பண்றான்னா, திருவள்ளூர்ல இருந்து நான் வகிக்கிற பகுதியில கேளம்பாக்கத்துக்கு வரான்.
ம்
எப்போ வரான்னா ஒரு நான் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரான்.
வரா.
வந்துட்டு ஒரு சின்ன கொட்டால ஜேசிபி ஒண்ணு வாடகை எடுத்து படுக்கிறான்.
படுகிற ஆ ஜேசிபி.
என்ன என்ன பண்றான்? ஒரு ஜேசிபி எங்க இருந்து வரான்?
ம்.
திருவள்ளூர்ல இருந்து வரான்.
ஆ.
ஒரு ஜேசிபி வாடகை எடுத்துன்னு வந்து படுக்கிறான்.
ம்.
படுத்த உடனே திமுகல சேர்றான்.
ம்.
திமுகல சேர்ந்து மன எங்க மனலட்ச தலைவரா இல்ல அப்படியா?
இல்லைங்க. ஆ.
இந்த கதையை முதல்ல கேட்டுங்க.
ஆ.
ஜேசிபி எடுத்து வந்து படுக்கிறான். படுத்த பிற்பாடு கடைசியில பார்த்தா அவன் எங்க ஊருக்கே தலைவர் ஆயிட்டாங்க.
அதுதான்.
தலைவர் ஆயிட்டு பிற்பாடு ஒரு மாசத்துல அஞ்சு லாரி வாங்குறான், கார் வாங்குறான். இதெல்லாம் ஒரே ஒரு ஒரு சின்ன வாடகை ஜேசிபி வச்சிருந்து படுத்த ஆளு திமுகவுல இன்னைக்கு கோடிக்கணக்கில் சொத்து வச்சிருக்கிறான்.
ஆ. அப்பா.
ஆனா அவர் ஒரு கதை பண்ணாரு என்ன தெரியுமா?
ம்.
அரசியலே தெரியாம பதவியேற்ற முதல் நாள்ல அவங்க அப்பா போட்டோ எடுத்துன்னு வந்து எங்க மாட்டுறாரு?
எங்க?
ஊராட்சியினுடைய பஞ்சாயத்து ஆபீஸ்ல மாட்டார்.
சூப்பர். ஒரு ஒன்றிய செயலாளரே இவ்வளோ கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு அவங்க அப்பா போட்டவே மாட்டாரா?
ஒன்றிய செயலாளர் இல்ல, ஒரு ஊராட்சியினுடைய தலைவர்.
ஆ. தாங்க ஊராட்சி எல்லாமே ஒரு கிராமம் தானேங்க. ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு திமுக தலைவனு இவ்வளோ சம்பாதிக்கிறான்.
கிராமம் தான். ஒரு கிராமத்துக்குடைய திமுக தலைவர் அவங்க அப்பா போட்டோ வந்து உள்ள மாட்டார்.
ஆ.
ஆனா இன்னைக்கு அவனுக்கு கோடிக்கணக்கில் சொத்துக்குது.
சொத்துக்குது.
ஒரு அப்ப பாருங்க, ஒரு திமுகவினுடைய ஒரு திருட்டு மண் அடிச்சு ஒரு ஒரு ஜேசிபியை வந்து வாடகை எடுத்துன்னு வந்து இருக்குது.
அப்போ இவங்ககிட்டயே இவ்வளோ இருக்குதுன்னாக்கா இந்த பொதுப்பணித்துறை கையில் வச்சிருக்கக்கூடிய துரைமுருகன் கிட்ட எவ்வளோ இருக்கும் அப்போ?
ஆஹ் அவர்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டவருங்க. அவரு பாவங்க, மிசால போனவர், கஷ்டப்பட்டு இருக்கிறோம்.
ஆமாம் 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 ஆமாம். ரொம்ப கஷ்டப்பட்டவர், மண்ணை தோண்டி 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 விற்று விற்று கஷ்டப்பட்டவர் தான்.
ஆமா,
உண்மையிலே சொல்கிறேன், நான் சொல்லல அறுபதாயிரம் கோடியை கொள்ளை அடிச்சுட்டாரு நான் சொல்ல. குடியாத்தம் குமரன் என்கிற அவ அவன் கட்சிக்காரன், அவர் கூட இருந்தவன் அவன்.
அவன் கட்சிக்காரனே,
யாரு கூட பொறுப்பு இல்லைங்கிறது, பொறுப்பு இல்லைங்க கூட உண்மைதானே சொன்னான்.
ஏன்னா பொறுப்பு போடலன்ட்டு. ஆஹ் இப்ப இப்ப அதே இவங்களுக்கு பொறுப்பு போடாததுனால தான் இந்த நால்வர் குழு மூணுவர் குழு, அந்த நால்வர் குழுல
ம். பொறுப்பு ஆ இது மாதிரி அதில் முக்கியமாக இந்த கல்யாணராமன் என்கிற அசிங்க பிடித்தவன், இந்த கல்யாண ராமன் என்கிற அயோக்கிய பயலுக்கு, அதாவது ஒரு மதத்தை இருங்க இருங்க இல்லைங்க இருங்க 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 ஓ இருங்க இருங்க சிறை என்னங்க சிறைக்கு சென்றாரு?
எங்க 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 அவர் அப்படி பேசாதீங்க. இருந்தாலும் வந்து அவர் கட்சிக்காக சிறைக்கு சென்றவர் அவரு.
ஓரளவுக்கு தாங்க ஒரு மாற்று மதத்தை பேச முடியும். ஒரு மாற்று மதத்தை கேவலமான அவர் ஏன் கட்சியிலிருந்து நீக்கிறாங்க? ஒரு மாற்று மதத்தை ஓரளவுக்கு பேசலாம்.
ஆமா,
ஒரு மாற்று மத கொச்சையாக அவர்களை வந்து பேசும்போது தவறு அது.
ஆனா இன்னொன்னு இன்னொன்னு மாற்று மதத்தினரும் எங்களை போன்றவர்கள்லாம் பிஜேபி இருக்கிறோம், பதினாறு வருஷமா இருக்கிறோம்.
ஆ இருக்கிறோம். ஆமாம், அதை மனசில் வச்சுட்டு தானே பேசணும்.
அவங்களுடைய மனசும் வந்து புண்படும்.
ஆ அப்படின்னு எவ்வளோ முஸ்லீம்ஸ்கள் எவ்வளோ கிறிஸ்டின் வந்துட்டு நம்ம கட்சியில் இருக்கிறோம்.
ஆமா,
அதெல்லாம் பார்க்காம அவர் பேசுனது காரணமாகத்தான் அவர் கட்சியிலிருந்து நீக்கினாங்க.
நீக்கினாங்க.
ஆ.
இன்னொன்னு இப்ப நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, குடியாத்தம் குமரன் போட்டு குத்துட்டான் துரைமுருகனை, அவன் பதவி கேட்டான், துரைமுருகனை போட்டு குத்துட்டான்.
ம். ஆமாம், அதே தான் இப்போ இங்கேயும் நடக்குது.
அப்ப பாருங்க, அதே போலதான் இங்க இருக்கிற மூ மூணு பேரும் பதவி கேட்டாங்க.
ஆமாம், பதவி. ஆமாம்.
இந்த பதவி எப்ப கேட்டாங்கன்னா, அண்ணன் மதன் ரவிச்சந்திரன் அவர்களும் குஷ்பு அவர்களும் Annamalai அவர்களும் ஒன்றாக கட்சி டெல்லியில இணைறாங்க.
இதில் முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, மாரிதாஸ் கைது படு கைது செய்யப்படும் போதும் சரி, கல்யாணராமன் கைது செய்யப்படும் போதும் சரி, savukkushankar கைது செய்யப்படும் போதும் சரி, முதல் ஆளாக அவர்களுக்கு குரல் கொடுத்து உங்களுக்கு எந்த உதவி வேண்டும் சொல்லுங்க நான் பண்றேன்னு கேட்டவர் Annamalai.
குரல் கொடுத்தவர் குரல் Annamalai. அவர் குரல் மட்டும் கொடுக்குறவங்க.
ம்.
இவர் வந்து சொன்னா சொன்ன பிற்பாடு தான் மக்களுக்கே தெரியுது, மாரிதாஸ் கைதா, அண்ணன் savukkushankar கைதா, கல்யாணராமன் கைதான்னு சொல்லி இவர் சொன்ன பிற்பாடு தான் மக்களுக்கு தெரியுது.
தெரியுது. ம். ஆமாம். ஆ கைதா தெரியுது.
இவர் அறிக்கை இல்லைன்னா அவனுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்காது, அதிகாரிகள் பயப்பட்டு இருக்க மாட்டான், இன்னொன்னு இந்த கட்சிக்காரன் பயப்பட்டு இருக்க மாட்டான், அங்க இருக்கிற ஜோரி செக்ஷன் இருக்கிற
ம். பயப்பட மாட்டாங்க. ஆமாம். Annamalai தலையிட்டார் என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் உங்க நீங்க சீக்கிரம் விடுதலை ஆனீங்கன்றது அவங்களுக்கு தெரியல.
சீக்கிரம் விடுதலை வெளியே வந்தீங்க. அப்படிப்பட்ட ஆள் மீது தயவு செய்து இனிமேல் வந்து நீங்க வந்து பொய்யான பிம்பத்தை எவ்வளவு பூசினாலும் அவர் மீது ஒட்டாது.
ம். அதை அடித்து உடைப்பதற்கு எங்கள் போன்ற ஆட்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் சொல்வது பொய், அது பொய் என்று நிரூபிப்பதற்கு எங்ககிட்ட நிறைய ஆதாரம் இருக்கிறது.
தயாராக இருக்கிறான்.
நீங்கள் போலியானவர்கள். நீங்கள் யாரோ ஒரு போர்வை, யாரோ ஒரு உங்களுக்கு பின்னாடி இருந்து இயக்குறாங்க, அவங்ககிட்டயோ பணத்தை வாங்கி இந்த வேலையை செய்றீங்க. ஆனால் அது நெடு நெடுநாள் நீடிக்காது.
இன்னொன்னு, ஏன் இப்போ வந்து அண்ணன் airportmoorthy வந்து இதுல டேங்க்ல வந்து மலத்தை கலந்துருப்பாரோ, இல்ல வந்து சேலத்துல வந்து அந்த
அது மாதிரி கலந்துருந்தா கூட ரிலீஸ் பண்ணிட்டுருப்பாங்க.
இல்ல சேலத்துல வந்து இந்த ஒரு திமுக காரன் பட்டியலின பெண்ணை வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கைப்பூச்சி இழுத்து இது பண்ணானே, அது அது போல இழுத்துருப்பாரோ?
கை பூச்சி இழுத்தா காலில் ஒருவேளை காலில் போய் வச்சாரோ பட்டியலினால, இல்லைன்னா இடுப்பு பூச்சி கிள்னாரோ போலீஸை?
பிரியாணிக்குள்ள சண்டை போட்டாரோ? எங்க விரும்ப பக்கத்துலையா?
இதுல பேர் என்ன, போலீஸ் அடிச்சு உடச்சாங்களே ஆம்பூர் கலவரத்தில், விருகம்பாக்கத்தில் இடுப்பு பூச்சி கிள்னாங்க.
ஆ இல்ல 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 வேற எதனா வந்து ரெண்டு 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 கொலை ரெண்டு கொலை பண்ணிருப்பாரோ?
ம் இதெல்லாம் கூட பண்ணாரோ? இதெல்லாம் திமுக காரன் பண்ணா, விசிகா காரன் பண்ணா, அவன் மே ரெண்டு கொலை பண்ணி இப்போ இதெல்லாம் விசிகா காரன் பண்ணா, இதெல்லாம் திமுக காரன், இவன் மேலெல்லாம் எந்த கேஸும் போடல, ஒன்றும் பண்ணல. தன் உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக சட்டத்திலே இடம் இருக்குங்க.
எங்க அவர் அவர் பேசிக்கா வந்து சுகர் பேஷண்ட்டுங்க.
ம்
கத் அவருடைய பொருள் கத்தியை பார்த்தீங்கன்னா இவ்வளவுதான் இருக்குது.
ம்
ஒரு ஆப்பிள் ஒரு ஆப்பிளை கட் பண்றது கூட கண்டிப்பான பண்ணிருக்கலாம், கத்தி வச்சிருக்கலாம்.
வச்சிருக்கலாம். ம்
ஏன்னா இப்போ ஒரு சின்ன ஒரு கத்தி தான் பொருள். அவர் அவர் வந்து பொருள் வச்சிருந்தா பொருள் இவ்வளவு பெருசு இருந்திருக்கணும், கத்தி அவ்வளவு பெருசு இருந்திருக்கணும்.
வந்துருக்கணும். ம்
அவனுக்கிட்ட தான் வந்து அவன் அவன் பாத்தீங்களா ஒருத்தன் அவன் வந்து ஒரு இஸ்லாத்தை சேர்ந்தவன், அந்த தாடி இருக்கிறவனை பாத்தீங்களா?
இன்னொன்று, ஆமாம் ஆமாம் ஆமாம், ஜாகிர் ஜாகிர் அவர் பேர் ஜாகிர் ஜாகிர்.
ஆ ஜாகிர். அவனை பாத்தீங்களா இவ்வளவு பெரிய ராடு வச்சிருக்கிறான்.
ஏங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் நிறைய பேர் பயங்கரவாதிகள் இருக்கிறாங்க.
ஆமா,
அதாவது வெளிநாட்டில் தப்பு பண்ணிட்டு இந்தியாவில் வந்து பதுங்கி, அதுவும் பதுங்கு புகழ் பயங்கரவாதிகள் புகலிடமாக இன்னைக்கு tamilnadu மாறிடுச்சு. அதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் இன்னைக்கு அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து அவங்களுக்கு அரவணைப்பு பண்ணி அவங்களுக்கு செலவெல்லாம் பண்ணி இன்னைக்கு அந்த பயங்கரவாதிகளுக்கு ஸ்பான்சராக இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள்
இதுல நீங்க இன்னைக்கு இன்னொரு கதை பாத்தீங்களா, இஸ்லாத் எல்லா இஸ்லாம் நண்பர்களையும் சொல்ல, இஸ்லாத் நன் உள்ள இருக்கிற தோழர்கள்லாம் நம்மளுடைய நெருங்கிய நண்பர்களும் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
அதை காட்டிலும் சில பேர் இந்த அகதிகளா வராம பாருங்க, இஸ்லாத்தை சேர்ந்தவர், அவர்களை கூட்டு வந்து அவர்களுக்கு யாருன்னே தெரியாம பொறுப்பை கொடுத்து அவங்களுக்கு ஓட்டர் ஐடியே இருக்காது, இடத்தையும் வாங்கி கொடுத்து மிரட்டுறானுங்க.
ம் ஆமாம், தெரியாம ஆ எல் எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறாங்க இவங்க. எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறாங்க இவங்க.
ஆமா,
எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறாங்க இவங்க. ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறாங்க. ஏங்க, பங்களாதேஷ்காரன் மட்டுமே tamilnadu டில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறான்.
இன்னொன்னு இந்த airportmoorthy அண்ணன் மீது குண்டாஸ் வந்து போடப்பட்டிருக்கிறது. அன்னைக்கு வந்து ஒரு பிணை கிடைச்சிக்க வேண்டியது.
போடப்பட்டது.
எங்க திங்கக்கிழமை என்ன பண்ணிருக்கணும், பிணை கிடைச்சிருக்கணும்.
ம் ஆமாம் ஆமாம்.
பிணை கிடைத்து விடும்பொழுது அங்க பார்வேந்தன் சொல்லி ஒரு வக்கீல் இருக்கிறார், ரஜினின்னு சொல்லி ஒரு அட்வொகேட் இருக்கிறாரு.
ம்
முப்பது பேர் கொண்ட குழு இருக்கு தெரியுமா விசிகால அட்வொகேட் குழு முப்பது பேர் இருக்குது.
அதுதான் குழு. ஆமாம்,
இந்த முப்பது பேர் குழு மலத்தை கலந்தாங்களே, அப்ப அந்த முப்பது பேர் குழு அட்வொகேட் போலியா?
போல போல
இல்ல தூய்மை பணியாளர் விஷயத்துக்கு முப்பது பேர் போனாங்களா?
போல போல
இல்ல வந்து நம்ம இவரு பட்டியலின மக்கள் இவரு அவர் பேர் அஜித்குமார் கொலை பண்ணாங்களா?
கொலை பண்ணாங்கல்ல, அப்போ போனீங்களா? போல போல.
அப்ப போல. அப்போ பட்டியலின மக்களுக்கு என்னென்னலாம் தமிழகத்துல அநீதி நடக்குதோ முப்பது முப்பது வக்கீல் போக மாட்டாங்க.
அப்போல்லாம் இந்த முப்பது வக்கீல் போகல, போக மாட்டான்.
ஆனா எதிர்த்து நீங்க செய்யற குற்றத்தை அங்க நீங்க வந்து அடிமைத்தனமா இருக்கின்ற ஒரு சில விஷயத்த சமூக வலைத்தளத்துல யாராவது சொன்னா, airportmoorthy போன்ற ஆட்கள் சொன்னா அப்ப முப்பது பேர் குண்டாஸ் போட்டு மக்கள் பாருங்க.
யாருன்னா சொன்னா அவங்கள குண்டாசில் போகிறதுக்கு மட்டும் முப்பது பேரும் போவீங்க. அதாவது மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவோ தலித்துக்களுக்கு எதிரான ஒரு விஷயங்கள் இங்கே நடக்குது. அதற்கெல்லாம் குரல் கொடுக்காத இந்த விசிகாவை சேர்ந்த அட்வொகேட்டுங்க ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு நீங்க ஒன்று கூடி ஒரு குண்டாஸ் போடுற அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்குறீங்கன்னா, இந்த ப்ரெஷரை உங்கள் சமூகத்தை சார்ந்த உங்கள் ஜாதியை சார்ந்தவங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களுக்கு நீங்க இதை பண்ணிருக்கலாமே.
எங்க அவங்க ஏன் ப்ரெஷர் கொடுத்தாங்க தெரியுமா?
ம்
முப்பது பேர் சொல்லி புட்ட புட்ட பேசி நிறைய போட்டாங்க.
போட்டாங்க.
ஏன் ப்ரெஷர் கொடுத்தாங்கன்னா, அடிச்சவனும் எஸ்சி, அடி வாங்கினவரும் எஸ்சி.
எஸ்சி அது நிக்காது கேஸ்.
இப்போ நிக்க இது கேஸ் நிக்காது. இன்னொன்னு வந்து அடி வாங்கின செருப்பை கைட்டி ஒருத்தன் அடிக்கிறாங்க.
ஆமா,
இதே airportmoorthy வேற மாற்று ஜாதியால இருந்தா என்ன பண்ணிருப்பானுங்க?
என்ன பண்ணிருப்பான்? ஆமா, வன்கொடுமை சட்டம் போட்டிருப்பான்.
வன்கொடுமை பிசிஆர் செக்ஷன்ல என்னை வந்து நான் தலித்து என்ன என் ஜாதியை பத்தி தப்பா பேசிட்டான்னு சொல்லி பொய்யா.
ஆமா. ஏங்க இதே இதையே இல்லைங்க, இதையே போட இதையே போடலாங்க, இதையே போடலாங்க. ஏன்னா airportmoorthyயை செருப்பால் அடித்தவர் ஒரு இஸ்லாமியன், அவர் தலித் சமூகத்தை சாராதவன்.
ஓகே,
அப்போ airportmoorthy ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்.
ம்
அப்போ airportmoorthy அவர் மேல வன்கொடுமை சட்டத்துல வழக்கு போடலாம்.
சரி, இவர் மீது வந்து இது பண்ணாங்க, செருப்பு கைட்டே அடிச்சிருக்கிறான் ஒரு பப்ளிக்ல.
ம்
சரி, இவர் மீது குண்டாஸ் போட்டீங்க, செருப்பு கைட்டே அடிச்சவனுக்கு எங்க
ஒரு அதான் சொல்றேன், ஒரு தலித்தை செருப்பை கழட்டி அடிச்ச அந்த இஸ்லாமிய சகோதரன் மீது என்ன வழக்கு போட்டீங்க? இந்த தமிழக அரசு ஏன் அவர் மேல நீங்க ஜாதிய வன்கொடுமை வழக்கு போடல?
ஜாதிய வன்கொடுமை வழக்கு கூட தேவையில்லைங்க.
ம் ஆ ஏன் அரெஸ்டே பண்ணல அவங்கள?
நீதிமன்ற காவல் ஒரு பதினஞ்சு நாள் அரெஸ்டே பண்ணலையே இன்னும்.
ஆ அதான் இல்லை இல்லை எனக்கு ஏ எனக்கு இது ஒரு விஷயம் மட்டும் புரியலங்க.
அப்போ இன்னைக்கு வந்து சட்ட ஒழுங்கு.
இதெல்லாம் மீடியா பார்த்துட்டு இருக்கா, இல்லை தமிழக அரசு பார்த்துட்டு இருக்கா, பார்த்துட்டு வேடிக்கை பார்க்குறாங்களா? இவர் ஒரு தலித்து, இவர் வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவரை ஒரு இஸ்லாமிய சகோதரர் செருப்பால் அடிக்கிறாருன்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய வன்கொடுமை இது?
ஆமா எங்க இவரும் செருப்பால் அடிக்கலாம். இருங்க, ரெண்டு பேர் மேல கேஸ் போட்டீங்க.
ம்
உண்மை தன்மையை ட்ரையல் ட்ரையல் ஏறும்போது சார்ஜ் ஷீட் போட்டு ட்ரையல் ஏறும்போது அப்ப நீதியரசர் சொல்ல போறாங்க எது உண்மை எது யாருக்கு ஜட்ஜ்மெண்ட்.
ஆமா, அதே நீதியரசர் சொல்லிட்டாருங்க. இவங்க ஒரு புட்டாப்பு கேஸ் போடுறாங்க, பொய் கேஸ் ஒன்று போட்டு ரெண்டாவது கேஸை போட்டு அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுறாங்க. அப்போ இது ஏற்கனவே இருந்த கேஸ். அந்த அவருடைய கட்சியில புரட்சி தமிழர் கட்சியில இருந்த ஒரு நிர்வாகி வீட்டை காலி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அது ஒரு கேஸ் இருக்கு.
தமிழகம்.
அந்த கேஸுக்கு இவர் உடந்தையா இருந்தாருன்னா அந்த கேஸை இவர் ஜாயின் பண்ணி எடுத்துட்டு போய் நிறுத்துறாங்க.
ஆமா,
இது வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கேஸ்.
ம்
எடுத்துட்டு போய் கோர்ட்டில் நிறுத்தும் போது ஜட்ஜி சொல்லிட்டாரு, இந்த கேஸுக்கு அவருக்கு சம்பந்தம் இருக்கிற மாதிரி தெரியலையே, எதுக்கு இவரை கூட்டு வரீங்க, இது பொய் கேஸை போட வரீங்களான்னு அவங்களை திட்டி அனுப்பியிருக்கிறார் காவல்துறையை.
தெரியல. அப்படிப்பட்ட ஆட்கள் இன்றைக்கு விசிகால இருக்கிறாங்க.
ம்
கண்டிப்பாக மக்களே பாருங்க, குறிப்பா குறிப்பா பட்டியலின மக்கள் பாருங்க, தெளிவாக இருந்து நீங்கள் வந்து எங்க அப்போ ஒண்ணு இல்லைங்க, நம்ம அண்ணா ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு வந்து பார்த்தா கூட ஒரு மிகப்பெரிய தலித்தினுடைய தலைவர் இன்னைக்கு வந்து படுகொலை போய் செய்ய அணிக்கிறாரு.
ம் ஆமாம்,
இப்ப முப்பது முப்பது பேர் கொண்ட வக்கீல் எங்கங்க போறானுங்க?
போனாங்க. நீங்க என்ன பண்ணீங்க?
ஒண்ணுமே தெரியலங்க. ஒரு சின்ன விஷயத்துக்கு முப்பது பேர் போய் நிக்கிறீங்க.
ம்
அப்போ அப்போ உங்க தலைவர் உங்க தலைவர் மட்டும்தான் இங்க பெருசாலியா இருக்கணும், உங்க தலைவர் மட்டும்தான் இங்க முதலியா இருக்கணும், உங்க தலைவர் மட்டும்தான் இங்க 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 வந்து ஏமாத்தி ஏமாத்தி சாப்பிட்டு சாப்பிட்டு தொப்பையா வளர்க்கணும்.
ம் இருக்கணும். ம்
அப்போ மற்ற பட்டியலின மக்கள்லாம் உங்களுக்கு அடிமையா இருந்து தலைவரே கிடையாது.
மத்திய பட்டியலின தலைவர்லாம் உங்களுக்கு தலைவரே கிடையாது. உங்க தலைவர் மட்டும் தான் தலைவர்.
மக்களே பாருங்க, சிந்திச்சு செயல்படுங்க.
ம் தயவு செய்து தலித் இளைஞர்கள் நீங்கள் சிந்திக்க வேண்டும். இது போல அப்போ இவர் ஒருத்தர் தான் தலைவரா, வேற யார் தலைவராக ஆகக்கூடாதா? கடைசி வரைக்கும் இந்த தலைவருக்காக தான் நீங்க இருக்க போறீங்களா, இல்லை மாற்று தலைவர் உருவாகக்கூடாது என்று அவர் நினைக்கிறாரா? அது இல்லாமல் உங்கள் சமூகத்தை சார்ந்தவ ஒருத்தர் மீது, உங்க தலித் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் மீது ஒரு மாற்று மதத்தை சார்ந்தவர் செருப்பை கழட்டி அடிக்கிறாருன்னு சொன்னா இது நீங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறீர்களா?